நெக்ஸ்ட் இந்த ஆப்பில் வந்து நீங்கள் login யூஸிங் ஆதார் கொடுத்து ஆதார் நம்பர் கொடுத்துட்டு கெட் ஓடிபி கொடுங்க. நீங்கள் O T R கொடுத்தும் பண்ணலாம், ஆதார் கொடுத்தும் பண்ணலாம். நான் ஆதார் கொடுத்து பண்ணிக்கிறேன், அதுதான் எனக்கு ஈஸியாக இருக்க மாதிரி தெரியுது. ஸோ ஆதார் கொடுத்து ஓடிபி இது பண்ணிவிட்டு திரும்ப கேப்சா கொடுத்துக்கிறேன். கேப்சாவை ஃபில் பண்ணிவிட்டு நான் login கொடுக்குறேன். எனக்கு login ஆகிடும். ஸோ login கொடுக்குறேன். ஜஸ்ட் login ஆகுது. ஓகே, நமக்கு login ஆனவுடனே இப்படி தான் நம்மளை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் வரும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஓகே அப்படின்னா அப்டேட் இமெயில்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா இதே மாதிரி உங்கள் இமெயிலுக்கு ஓடிபி சென்ட் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். ஸோ நீங்கள் சென்ட் ஓடிபி கொடுத்துட்டு உங்கள் மெயில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்கள் மெயிலில் போய்ட்டு நீங்கள் எந்த மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடி இது பண்ணிக்கங்க. நிறையா மெயில் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா. ஸோ நான் கொடுத்த மெயிலுக்கு போயிட்டு நான் போய்க்கிறேன். போனால் நமக்கு இன்னும் மெயில் வரல. சரி, ஜஸ்ட்டு ரீஃப்ரெஷ் பண்ணி பார்ப்போம், நமக்கு மெயில் வரும் கண்டிப்பாக. உங்களுக்கும் மெயில் வரல அப்படின்னா நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். நான் வந்து இமெயில் ஐடி கரெக்டாக கொடுத்துருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு திரும்ப ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு போய் பார்க்குறேன். எனக்கு வந்துடுச்சு. நேஷனல் ஸ்காலர்ஷிப் போர்ட்டல்லேருந்து நமக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஓடிபியை நான் திரும்ப பார்த்து அகைன் இங்கே வந்து டைப் பண்ணிக்கிறேன். ஓகே, டைப் பண்ணி முடிச்சுட்டு கீழே திரும்ப கேப்சா கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கேப்சாவை நான் திரும்ப ஃபில் பண்ணிக்கிறேன். அந்த கேப்சா ஃபில் பண்ணிவிட்டு அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அப்டேட் ஆகிட்டோம். So okay, email I D verify ஆகிடுச்சு, மொபைல் நம்பர் வெரிஃபை ஆகிடுச்சு, O T R number இதில் இருக்குது. ஸோ இதையுமே ஒரு ஸ்க்ரீன்